வணக்கம் அன்பு உறவுகளுக்கு, இது Anisch Info. மீண்டும் ஒரு இன்ஃபோடு உங்களை சந்திக்கிறோம். என்னென்னு சொன்னால், சுவிட்சர்லாண்டில் உள்ள பிரபல உணவக சங்கிலி, அதாவது ஃபேமிலிய வீஸ்னர் கஸ்ட்ரோனோமி, இந்த கூரியர் நிறுவனம் வந்து இப்பொழுது கூரியர் சேவையை நிறுத்தியுள்ளது. என்னென்னு சொன்னால், இந்த நிறுவனம் வந்து நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க, இவர் ஊபர் ஈட்டுன்னு சொல்கிறோம். ஊபர் ஈட் மூலமாக தான் இவர்கள் வந்து இந்த உணவகங்களை கொண்டு கொடுப்பது. இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால், நீங்கள் ரோட்டில் போயிருக்க பார்த்துருப்பீங்க, இவர் வந்து ஒரு சைக்கிளை வந்து பின்னுக்கு ஒரு போஸ்ட் கட்டி இந்த படத்தை நான் மேலே போட்டிருக்கேன். இவர்கள் தான் இந்த ச இந்த ஓர்டர்கள் வந்தது. இந்த ஓர்டர்கள் மூலமாக சாப்பாடுகளை கொண்டு அந்தந்த இடங்களிலே கொடுத்து கொடுப்பது வழக்கம். இந்த சேவையை வந்து இவர்கள் ஏற்கனவே இந்த சேவையை வந்து இவர் நிறுத்தியதால் கிட்டத்தட்ட நூற்றி இருபது பேருக்கு இந்த வேலை இல்லாமல் போகிறதாம். நீங்கள் யோசிக்க வேண்டும், நூற்றி இருபது சொன்னால் எவ்வளோ பேருக்கு வேலையில் வந்து நீங்கள் பார்த்துருப்பீங்க. ரோட்டில் போகும்போது இவ்வளோ பள்ளி பள்ளி மாணவர்கள் மாணவிகள் இது ஒரு நேபம் ஜொப்பா பார்ட் டைம் ஜொப்பா தான் செய்கிறார்கள். அவரை பார்த்தீங்கன்னா விடியப்புறங்களை சனி ஞாயிறு வழியை நான் பலதரம் கண்டிருக்கிறேன். சனி ஞாயிறு வழியை பேக்கில் தூந்து இளம் வயசு பிள்ளைகள், பதினெட்டு பத்தொன்பது இருபது வயசு பிள்ளைகள் எல்லாம் அது ஒரு பார்ட் டைம் ஜொப்பாகவே இந்த வேலையை செய்கிறாங்க. என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த ஊபர் ஈட் வந்து மலிவாகும். ஆனால் அவருக்கு என்ன சொல்கிறாருன்னு சொன்னால், மலிவு, ஆனால் எங்களுக்கு கிடைக்கும் சம்பளங்கள் வந்து மிக குறைவுன்னு இங்கே சொல்லப்படுறது.
சுவிஸ் இல் வீடு வாங்குவது என்றால் இருபது வீதம் தேவை. வீடு எப்பவும் லாபகரமானது. ஆகவே உங்க வருமானத்துக்கு ஏற்ப வீடை வாங்குவது எப்பவும் உங்களுக்கு நன்மையே.
அது ஒருவர் சொல்லிக்கிறார், நான் வந்து நாலு வருடங்களாக இங்கே வேலை செய்கிறேன், ஆனால் எங்களுக்கு ஒரு நிலையான சம்பளம் இல்லை. அது மட்டும் இல்லை, சமூக பாதுகாப்பு கூட எங்களுக்கு இல்லை, மருத்துவ காப்பீடு இல்லை, விபப்பூடு விபத்து காப்பீடும் எங்களுக்கு இல்லைன்னு சொல்கிறார். அவர் இதில் கொண்டு போது யாரும் அடித்தால் கொண்டால் அதுக்கான இன்சூரன்ஸ் கூட தங்களுக்கு இல்லைன்னு சொல்கிறாங்க. அவங்களுக்கான போதிய சம்பளம் கூட இல்லைன்னு சொல்கிறார். யோசித்து பாருங்கள், இப்படி கஷ்டப்பட்டு சில பிள்ளைகள் தங்களோட வாழ்க்கையை கஷ்டப்பட்டு படித்து இப்படி படிப்புக்காக படிப்பு செலவுக்காக கூட இந்த வேலையை செய்கிற பிள்ளைகளும் இருக்கிறாங்க. அதே இங்கே ஒரு வேலை என்பது உங்களுக்கு எவ்வளோ தெரியும், எவ்வளோ கஷ்டம்னு தெரியும். இப்போ கிட்டத்தட்ட நூற்றி இந்த உணவுச் சங்கிலி இப்போ நிறுத்தியதால் நூற்றி இருபது பேருக்கு வேலை இல்லை. ஆகவே மக்களை யோசிக்கவும் அவர் சொல்லும்போது சொல்கிறாரு, இந்த வேலை நியாயமாக, எங்களுக்கு இந்த வேலைக்கு நியாயமாக சம்பளம் இல்லை, ஒழுங்கான காப்புறுதி இல்லை என்றெல்லாம் சொல்கிறார்கள். இது எப்படிப்பட்டது என்பதை எங்களுக்கு கீழே கொமெண்டில் போடுங்க. அது மட்டும் இல்லை, ஒரு ரெண்டு கிழமைக்கு முன்பு உங்களுக்கு நான் சொல்லியிருந்தேன், இப்பொழுது இப்படியான ஊபர் இப்படியான டெலிவரி எல்லாம் வந்து இனி ரொபோட்டர் மூலமாக, ரொபோட்டர் வந்து அது ஆராய்ச்சி நடந்துட்டு இருக்கு. அந்த ரொபோட்டர் வெற்றி அளித்தால் ரொபோட்டர் மூலமாக தான் இந்த உணவுகளை கொண்டு செல்வதையும் இப்போ செய்து கொண்டு வர்றாங்க. நான் நினைக்கிறேன் வார வருடத்தில் வந்து இனி வந்து ரொபோட்டர் மூலமாக சாப்பாடுகளை வழங்கும் வழங்குவோர் நிலை ஒன்று வரக்கூடிய நிலை வரலாம். ஆனால் நான் ஏற்கனவே சொல்லியிருந்தேன், ரோபோட்டர் வந்தாலும் உங்களுக்கு வேலை இருக்கும் என்றால் அந்த ரோபோட்டர் இயக்குவது, ரோபோட்டர் சாமானை வைப்பது, ரோபோட்டர் பழுதுபார்ப்பது வேலையும் இருக்கின்றன, இல்லை என்று இல்லை. ஆனாலும் நீங்கள் பார்க்க வேணும், இந்த ஒரு வேலை இந்த குறைந்த சம்பளத்தில் இந்த வேலையை இவர்கள் செய்வது உண்மையிலேயே அவருக்கு நல்ல பாதுகாப்பு இல்லை என்பதையும் இங்கே குறிப்பிடப்படுகிறது. அது ஒரு இப்போ இருக்கும் வேலைக்காலங்கள் இப்போ உங்களுக்கு தெரியும், அமெரிக்காவின் முப்பத்தொன்பது விதமான வரி பிரச்சனைகள், அதுகளுக்கு இப்போ பல பல இடங்களில் பல பல மருந்து மருந்து கம்பெனிகள், பல பல இயந்திரம் உருவாக்கும் மெஷின் கம்பெனி வழியெல்லாம் இப்போ வேலைப்பாடுகள் எல்லாம் சரியாக குறைவாக உள்ளது என்பதை இங்கே சொல்லியிருக்கிறார்கள். அது மட்டும் இல்லை, சாக்லேட் ஃபேக்டரி வழியெல்லாம் இப்போ வேலையெல்லாம் குறைவு என்று சொன்னால் அந்த ப்ராடக்ட்களை வந்து அமெரிக்காவுக்கு ஒரு நாளுக்கு அனுப்புவதற்கான வழிமுறை இப்போது இல்லை என்றால் அங்கு ஏற்றுமதி செய்வது முப்பத்தொம்பது வீத டேக்ஸ் இருப்பதால் இப்போ வரைக்கும் ஏற்றுமதிகளை குறைத்துள்ளார்கள். குறைப்பதால் வேலை செய்வதும், அதாவது வேலை வந்து ப்ராடக்ட்டும் வந்து இப்போ குறைந்துள்ளதும் இங்கே குறிப்பிடத்தக்கது. ஆகவே பின்னணியை பார்த்து நான் எங்கள் வாழ்க்கைக்கான படத்தை செய்வது மிகவும் முக்கியம். நன்றி உறவுகளே, மீண்டும் அடுத்த.
சுவிஸில் நம்பகரமான வங்கிக் கடனை தேடுகிறீர்களா? நீங்கள் தேடும் வங்கிக் கடனை இலகுவான முறையில் பெற்றுத் தருகிறார்கள். உங்கள் நம்பகரமான நிறுவனம் அனிஸ் கிரெடிட்.